டிசம்பர் ஆறு இந்திய வரலாற்றில் ஒரு கருப்பு நாள். இந்த டிசம்பர் ஆறு என்பது அம்பேத்கருடைய நினைவு நாள். இந்த நாட்டில் அரசமைப்பு சட்டத்தை உருவாக்கி சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாப்பு வழங்கிய அந்த பெருமகனாருடைய நினைவு நாள். அதே நேரத்தில் இன்னொரு நினைவு எனக்கு வருகிறது. இதே டிசம்பர் இருபத்தி மூணு இருபத்தி நாலில் அயோத்தியில் உள்ள பாபர் மசூதியிலே அன்றைக்கு நள்ளிரவில் ஐம்பது அறுபது பேர் ஒரு கும்பல் அந்த மசூதியினுடைய சுவற்றில் ஏறி குதித்து உள்ளே சென்று ராமர் படத்தை வரைந்து அங்கே குழந்தை ராமர் சிலையை வைத்தார்கள். மறுநாள் காலை அந்த பகுதியிலே மிகப்பெரிய பதற்றம். உடனே திடீரென்று அங்கே ராமர் சிலை ராமர் சிலை வந்துவிட்டது என்று சொல்லி அதை வழிபடுவதற்கு தயாராகிவிட்டார்கள். அப்பொழுது அங்கே உத்தரப்பிரதேச மாகாண முதலமைச்சராக இருந்தவர் கோவிந்த் வல்லபந்த், அன்றைக்கு பிரதமராக இருந்த ஜவஹர்லால் நேரு அவர்கள் மிகுந்த பதற்றமடைந்து உடனடியாக அவர்களோடு தொடர்பு கொண்டு உடனடியாக அந்த ராமர் சிலையை அகற்றுங்கள், ஒரு நிமிடம் கூட அந்த சிலை அங்கே இருக்கக்கூடாது, மிகப்பெரிய பிரச்சனை, இந்த அரசமைப்பு சட்டத்திற்கே சட்டத்திற்கே விரோதமானது என்று கூறி பல முறை வலியுறுத்தி வலியுறுத்தினார். கடிதம் எழுதினார், தந்தி அனுப்பினார். நீங்கள் அகற்றவில்லை என்றால் நானே அயோத்திக்கு வந்து அந்த சிலையை அகற்றுவேன் என்று சொன்னார். ஆனால் அந்த சிலை அகற்றப்படலை. அதுக்கு பிறகு அந்த அந்த இடத்திலே வழிபாடு நடத்தப்பட்ட அந்த சூழல் பிறகு அந்த உரிமை பறிக்கப்பட்டது. அதை தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு டிசம்பர் ஆறாம் தேதி பாபர் மசூதி இடிக்கப்பட்டது. இந்திய வரலாற்றை பார்க்கிற போது இந்துக்களும் இஸ்லாமியர்களும் ஒற்றுமையாகத்தான் இருந்தார்கள். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழில் நடந்த முதல் இந்திய போரில் இஸ்லாமியர்களும் இந்துக்களும் ஒருவரோடு ஒருவர் கைதோர்த்து கொண்டுதான் அந்த போராட்டத்தை பிரிட்டிஷ் ஆட்சிக்கு எதிராக நடத்தினார்கள். அதை அந்த போராட்டத்தை திட்டமிட்டு நடத்தியவர்களிலே அஜிமுல்லா கான், நானா சாஹிப் போன்றவர்கள் முன்னணி பங்கு வகித்தார்கள். அன்றைக்கு டில்லி செங்கோட்டையிலே முகலாய சாம்ராஜ்யத்தின் கடைசி மன்னராக இருந்த பகதூர் ஷா அவர்கள் கைது செய்யப்பட்டு நாடு கடத்தப்பட்டார். இந்திய விடுதலை போராட்டத்திற்கு இஸ்லாமிய சகோதரர்கள் செய்த தியாகம் இந்து சமூகத்தை சார்ந்த தியாக செய்த தியாகத்திற்கு ஈடு இணையானதாகும். அந்த அளவுக்கு இஸ்லாமியர்கள் தியாகத்தை செய்தார்கள்.
அந்த அளவுக்கு இந்து முஸ்லீம் ஒற்றுமை இருந்தது. ஆனால் பிற்காலத்திலே பாகிஸ்தான் பிரிவினை ஏற்பட்டது. அதை தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் ஆர்எஸ்எஸ் இயக்கம் தோன்றி கோல்வால்கர் அவர்கள் இந்த பஞ்ச் ஆஃப் தாட்ஸ் என்று சொல்லப்படுகிற ஆர்எஸ்எஸ் உடைய தத்துவங்களை, கொள்கைகளை, நோக்கங்களை வெளியிட்ட அந்த நூலிலே இஸ்லாமியர்கள் இந்தியாவிலே வாழலாம், ஆனால் இரண்டாந்தர குடிமக்களாகத்தான் வாழ முடியும், இந்துக்களுக்கு இருக்கிற உரிமை வழங்கக்கூடாது என்ற ஒரு நச்சுத்தனமான கருத்தை அன்றைக்கு பரப்ப ஆரம்பித்தார்கள். அந்த இயக்கத்தில் வழிவந்தவர்கள்தான் இன்றைக்கு நரேந்திர மோடி ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார். அருமை நண்பர்களே, அன்றைக்கு மகாத்மா காந்தி அவர்கள் நவகாளியிலே பக அன்றைக்கு அவர் அந்த பாத யாத்திரை மேற்கொண்ட போது ரகுபதி ராகவ ராஜாராம் என்று சொல்லி அடுத்த வரி ஈஸ்வர அல்லா தேரே நாம் என்று தான் சொன்னார். மத ஒற்றுமைக்காக மகாத்மா காந்தி, பண்டித நேரு போன்றவர்கள், இந்திரா காந்தி போன்றவர்கள் எல்லோருமே இந்த நாட்டில் இந்த வகுப்புவாத சக்திகளிடமிருந்து இந்த நாட்டை காப்பாற்றுவதற்கு தீவிரமான முயற்சிகளை மேற்கொண்டார்கள். ஆனால் ஒன்றை சொல்லுகிறேன், டாக்டர் அம்பேத்கர் மூலமாக அரசியல் நிர்ணய சபை உறப்பு உறுப்பினர்கள் அந்த சிறுபான்மை மக்களுக்கு மத உரிமைகளை, எந்த மதத்தையும் நான் ஏற்கலாம், பின்பற்றலாம், அந்த கொள்கைகளை பரப்பலாம் என்கிற உரிமை அரசமைப்பு சட்டத்திலே நமக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் இந்திரா காந்தி அவர்கள் மத சார்பின்மை என்பதை முகப்புரையிலே அவர் சேர்த்திருக்கிறார். அதை அகற்ற வேண்டும் என்றுதான் இன்றைக்கு பாஜக தீவிர முயற்சி செய்கிறது. அவர்களுக்கு சோசியலிசமும் பிடிக்கவில்லை, மத சார்பின்மையும் பிடிக்கவில்லை. அப்படிப்பட்ட ஒரு ஆட்சி இன்றைக்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் வழிபாட்டு தலங்கள் பாதுகாப்பு சட்டம் அன்றைக்கு பி பி வி நரசிம்மராவ் ஆட்சியிலே இயற்றப்பட்டது. அவர் பாபர் மசூதியை பாதுகாக்க தவறிவிட்டார் என்ற குற்றச்சாட்டு அவர் மீது இருந்தாலும் இந்த சட்டத்தை அந்த நேரத்திலே அவர் இயற்றினார். ஆனால் அந்த சட்டத்திற்கு மிகப்பெரிய அச்சுறுத்தல் இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது. தொடர்ந்து அந்த சட்டத்திற்கு விரோதமாக இஸ்லாமியர்களுடைய வழிபாட்டு தலங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக இன்றைக்கு அச்சுறுத்தப்படுகிற, உரிமைகளை மறுக்கிற, எந்த நீதிமன்றம் அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றிலே அந்த சட்டத்துக்கு ஆதரவாக தீர்ப்பளித்ததோ இன்றைக்கு அதே நீதிமன்றம் இன்றைக்கு அதை நீர்த்து போகிற முயற்சியிலே ஈடுபட்டிருக்கிறார்கள். ஆக இன்றைக்கு வகுப்புவாதம் என்பது அரசியல் பாஜகவில் மட்டுமல்ல, நீதிமன்றத்தையும் அது பிடித்து கொண்டிருக்கிற ஒரு அவலமான நிலைமை இன்றைக்கு இருக்கிறது. எனவே அருமை நண்பர்களே, தலைவர் ராகுல் காந்தி கூட இன்றைக்கு ச உத்தரப்பிரதேச மாநிலத்தில் சாம்பல் பகுதிக்கு போன போது ராகுல் காந்தியையும் பிரியங்காவையும் காவல்துறையினர் தடுத்திருக்கிறார்கள். உடனடியாக அந்த இடத்திற்கு செல்ல வேண்டும் என்று நினைத்தவர் பண்டித ஜவஹர்லால் நேருடைய பேரனாக இருக்கிற ராகுல் காந்தி அவர்கள் என்பதை நான் இன்றைக்கு பதிவு செய்ய விரும்புகிறேன். இன்றைக்கு பெருந்திரளாக நீங்கள் கூடியிருக்கிறீர்கள். எப்படி பேராசிரியர் ஜவஹருல்லா அவர்கள் அந்த கணீர் என்று உரத்த குரலில் முழக்கம் எழுப்புகிறாரோ, அதே போல ஒவ்வொரு மாவட்ட செயலாளர்கள் எழுப்புகிற அந்த முழக்கத்தை நான் பார்த்தேன். உங்களிடம் இருக்கிற உணர்ச்சி, உங்களிடம் இருக்கிற அந்த எழுச்சி, நிச்சயமாக சொல்லுகிறேன், இந்தியாவிலே வகுப்புவாத சக்திகள் நிரந்தரமாக வெற்றி பெற முடியாது. இந்த நாட்டிற்கு நாட்டிற்கு இருக்கிற அடிப்படை தத்துவங்களுக்கு விரோதமாக, வேற்றுமையில் ஒற்றுமை என்கிற தத்துவத்திற்கு விரோதமாக செயல்படுகிற பாஜக ஆட்சி விரைவில் தூக்கி எறியப்படும். இன்றைக்கு சோனியா காந்தி, ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி ஆக மூன்று பேர் மக்களவையிலே உறுப்பினர்களாக வந்திருக்கிறார்கள். நேரு பாரம்பரியத்தை சார்ந்த அவர்கள், நிச்சயமாக சொல்லுகிறேன், உங்கள் உரிமைகளை பாதுகாப்பதற்கு அவர்கள் தங்களை அர்ப்பணித்துக் கொண்டாவது உங்களை பாதுகாப்பார்கள் என்கிற நம்பிக்கை இருக்கிறது. நீங்க ராகுல் காந்தியிடம் அந்த வகுப்புவாத சக்திகளுக்கு எதிரான அந்த உணர்ச்சி அவரிடம் இருக்கிறது என்று சொன்னால் அவர் அந்த வந்த பாரம்பரியம் அப்படி. ஒரு முறை ஜவஹர்லால் நேரு அவர்கள் சொன்னார்கள், சிறுபான்மையினுடைய வகுப்புவாதத்தால் இந்த நாட்டுக்கு எந்த ஆபத்தும் கிடையாது, பெரும்பான்மையினுடைய வகுப்புவாதம் தான் இந்த நாட்டுக்கு பேராபத்து என்று எச்சரித்தார். அந்த பேராபத்து இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது பாஜகவின் மூலமாக. எனவே அருமை நண்பர்களே, கண்டனத்தை ஆண்டுதோறும் எழுப்புகிற தமிழக முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தை நான் பாராட்டுகிறேன். உங்கள் முயற்சி தொடர்ந்து நீங்கள் செய்யுங்கள். உங்களுக்கு காங்கிரஸ் பேரியக்கம் என்றைக்கும் துணை நிற்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.